வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டிசம்பர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். வருடத்துடைய கடைசி மாதத்திற்கு வந்துட்டோம். 2024ஆம் வருடத்தை வெற்றிகரமாக முடிக்கவும் போகிறோம். இப்போது இந்த மாதத்தில் என்னென்ன கிரக பயிற்சிகள் இருக்குது அப்படின்னா, செவ்வாய் வந்து தன்னுடைய ரெட்ரோகிரேட் வக்ர பயிற்சியை வந்து டிசம்பர் 7ஆம் தேதியே ஆரம்பிக்கிறாரு. பிப்ரவரி 24ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வக்ரகதியில் தான் இருக்க போகுது. இப்போது செவ்வாய் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நீசத்தில் தான் இருக்குது. நீசம் ப்ளஸ் வக்ரம் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் ஜனவரி 21ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. ஜனவரி 21ஆம் தேதியும் ரெட்ரோகிரேட் அதே வக்ரகதியில் மிதுனத்துக்குள்ளே நுழையிறாரு. ஸோ செவ்வாயுடைய பொசிஷன் இது. சுக்கிரன் வந்து டிசம்பர் 2ஆம் தேதியே மகரத்துக்குள்ளார நுழைய போகுது. ஸோ வந்து இது இந்த சுக்கிரனுக்கு மகரம்ங்கிறது அதனுடைய நட்பு வீடு, நண்பருடைய வீடு. அதனால் இது இந்த பயிற்சி வந்து சுக்கிர பயிற்சி வந்து நன்றாக தான் இருக்கும் பெரும்பாலும் எல்லாருக்குமே. தென் சூரியன் வழக்கம் போல் இந்த மாதத்துடைய 15ஆம் தேதி, டிசம்பர் 15ஆம் தேதி தனுசுக்கு வந்து வரப்போகிறாரு. ஸோ அங்கேருந்து பொங்கல் வரைக்கும் அவர் வந்து தனுசு ராசியில் தான் இருக்க போகிறாரு. பிறகு அங்கேருந்து அடுத்தது புதன் வந்து விருச்சிகத்தில் தான் இருக்குது. பட் விருச்சிகத்தில் ஏற்கனவே வந்து வக்ரகதியில் ஆரம்பிச்சிட்டார். நவம்பர் 26ஆம் தேதியே வக்ரகதியை ஆரம்பித்தாச்சு. டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் ஒரு 20 நாள் வந்து புதன் வந்து வக்ரகதியில் தான் விருச்சிகத்தில் இருக்க போகுது. ஸோ then ஏற்கனவே ஜூபிட்டரும் குருவும் வந்து வக்ரகதியில் தான் ஆல்ரெடி வந்து ரிஷபத்தில் இருக்குது. அக்டோபர் 9ஆம் தேதியே வக்ரகதி ஆரம்பிச்சாச்சு. ஸோ அது பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அதே வக்ரகதியில் தான் வந்து டிசம்பரில் இருக்க போகுது. இதுதான் வந்து இந்த மாதத்தில் இருக்கிற கிரக பயிற்சிகள். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான ராசி பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மகர ராசிக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். மகர ராசிக்கு டிசம்பர் மாதம் ஒரு ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு புது திருப்பத்தை வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ நான் சொன்னால் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம வாங்கின அடியெல்லாம் அப்படி தானே. ஈவன் நவம்பர் மாதம் வரைக்கும் கூட பெருசாக அந்த இதை நீங்கள் இதை ஃபீல் பண்ணிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ தான் நவம்பர் மாதம் வரைக்கும் கூட சில எல்லாமே கனவாக தான் இருந்திருக்கும். பட் இப்போது அந்த பீரியட் எல்லாமே உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது பிறக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பிறக்குது, அந்த பிறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலை வந்து கொண்டுட்டு வர்ற ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். இதுக்கு முழு காரணமே உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வருது. சுக்கிரன் வந்து சந்தோஷம், ஹாப்பினஸ், அந்த ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து ராசிங்கிறது உங்களுடைய மனம், உங்களுடைய தலை, உங்களுடைய சிந்தனை, ஸோ இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப் எப்படா வரும், ஒரு நல்ல வார்த்தை நாங்கள் எப்படா கேட்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து நல்ல வார்த்தை கேட்குறது மட்டும் இல்லை, நீங்களே நல்ல மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை ஃபீல் பண்ணுறதுக்கான ஒரு டைம் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு சொல்லலாம். அது வந்து உங்களுக்கு சுற்றி இருக்கவங்க வந்து உங்களை வந்து உணர வைப்பாங்க. குரு சுக்கிரன் ரெண்டு பெரிய சுப கிரகங்களுடைய பார்வை, அது குருவுடைய பார்வை இருக்குது, சுக்கிரனுடைய ராசிலேயே இருக்குது. தென் ரெண்டு சுப கிரகங்கள் சேர்ந்து இருக்கும்போது ஒரு மனுஷன் பாசிட்டிவாக கண்டிப்பாக ஃபீல் பண்ணியே ஆகணும். நீங்கள் எப்படிப்பட்ட தசாபுத்தியில் இருந்தாலும், மோசமான தசாபுத்தியில் கூட இருந்தாலும் கூட இந்த மாதம் வந்து உங்களுக்கு நீங்கள் பாசிட்டிவாக ஃபீல் பண்ண வேண்டிய மாதம். நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க வேண்டிய மாதமாக இருக்கும். ஒரு ஃபோன் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கணும், இது மாதிரி இது என்னெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டிருந்தீங்க, இதை கூட பண்ண முடியலன்னு நீங்கள் இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும் நீங்கள் ஆசைப்பட்டுருந்தீங்களோ அது எல்லாமே நடக்க வேண்டிய காலமாக, அது எல்லாமே நீங்கள் இப்போ வாங்க வேண்டிய காலமாக இருக்கும். தொழில்லையே நான் வந்து ஒரு புது தொழிலை வந்து ஆரம்பிக்கணும் அல்லது நான் விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்குமே இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். உங்கள் பேக்கெட்டில் கண்டிப்பாக பணம் இருக்கும். நீங்கள் மனசளவில், அதாவது பணம், சுக்கிரன் தானே மகாலட்சுமி, சுக்கிரன் தானே பணத்துக்கு குறிக்கிறவர். ஸோ கண்டிப்பாக குருவோட பார்வையிலையும் இருக்கிறதுனால உங்களுக்கு, ஏன்னா குருவே அஞ்சாம் இடம், ஒரு அஞ்சாம் இடம்ங்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம். அங்கே அது அது வந்து கடவுளுடைய அருள். ஸோ அங்கே போய் குரு அப்படிங்கிற ஒரு குருங்கிறவர் வந்து கடவுள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை குறிக்கிறவர். அவர் போய் அங்கே போய் உட்காந்து உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வந்து அந்த குருவோட பார்வையே வந்து உங்கள் ராசிக்கு வந்து வரும்போது இதை விட ஒரு அதிர்ஷ்டமான காலம், ஒரு பாசிட்டிவாக ஒருத்தர் வந்து எப்படி ஃபீல் பண்ண முடியாமல் இருக்க முடியும்? கண்டிப்பாக இது நீங்கள் பாசிட்டிவாக ஃபீல் பண்ண வேண்டிய காலம், நல்லது மட்டுமே நடக்க வேண்டிய காலம். நான் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். உங்களை சுற்றி நீ என்னடா பண்ணிகிட்டு இருக்க ஒன்றும் தெரியலேன்னு சொல்லிட்டு உங்களை டீக்ரேட் பண்ணவங்க கூட இப்போ வந்து உங்களுக்கு நல்ல வார்த்தை சொல்கிறதுக்கு, உங்களை அந்த மாதிரியான பரவாயில்ல பார்த்துக்கலாம், வா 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 பண்ணிடலாம் வா அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிடுற காலமாக இருக்கும். உங்கள் பேரண்ட்ஸ்க்கு உங்களை புரிஞ்சுக்கிற காலமாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களை புரிஞ்சுக்கிற காலமாக இருக்கும். புதுசாக வந்து லவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு ஏதாவது செட் பண்ணி வாங்க நம்மளும் கல்யாணம் பண்ணுவோம், என்ன இவ்வளோ நாள் கல்யாணத்துக்கு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு எனக்கு அது சரியில்லை, எனக்கு இதில் விருப்பம் இல்லை, நான் வந்து எப்படி கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக வேணான்னு சொல்லிட்டு இருந்தவங்க, நான் 5க்கு அதிபதி சுக்கிரன், ஒரு நல்ல பொண்ணு செட் ஆகும் அல்லது நல்ல லவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மூடு மாறும், கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மூடு மாறும். குழந்தை பாக்கியத்தை தள்ளி போட்டுட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை கிடைக்க வேண்டிய நேரமாக இது இருக்கும். ஸோ வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வரப்போகிறா அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல விஷயம் வந்து உங்கள் காதுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி சுப விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடக்க ஆரம்பிக்கிறதுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் எட்ரா வண்டி அப்படிங்கிற மாதிரி வாங்க அப்படின்னு ஒரு ஒரு பெரிய நாளுக்கு அப்புறம், ஒரு பெரிய ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதுக்கு பிறகு இது உங்களுடைய பாக்கெட்டில் பணம் புழங்கணும்னு சொன்னேன். சிலர் ஏன்னா சுக்கிரன் வரும்போது ஒரு புதுசாக ஒரு நகை வந்து சேரணும், புதுசாக வண்டி வந்து சேரணும், பணம் வந்து சேரணும். உங்களுடைய ஐந்தாம் அதிபதியாகிய சுக்கிரன் வந்து இருக்கும்போது உங்களுடைய சொத்து பத்துக்கள், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள், பாட்டனார் வழி சொத்துக்கள், இதிலெல்லாம் இருந்து உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கணும். ஸோ இதெல்லாமுமே உங்களுக்கு கிடைக்கும். பிறகு ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனே ஆட்சியாகி தான் இருக்கிறார். உங்களுடைய சுகாதிபதி வந்து நான்கில் வந்து, அதாவது ஆறாம் இடம்ங்கிற நோய் ஸ்தானத்தில் நீசமாகி வக்ரமதி அவருடைய பார்வையும் வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்குது. இவ்வளோ நாள் ஒரு நோய் தொந்தரவுல இருந்திருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நோய் தொந்தரவு இப்போ நீங்கிற காலமாக இருக்கணும். ஸோ அதெல்லாமே நீங்கள் என்ன சொல்கிறது, இப்போ எனக்கு எந்த நோயும் இல்லை, நான் ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு ஒரு ஒரு பெரிய டிசீஸ் இருந்தது, இப்போ நான் அதில் கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். சிலர் வந்து புதுசாக வந்து உடற்பயிற்சி ஜிம்முக்காக புது ஹேபிட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து சனியை வந்து செவ்வாயுடைய வக்ர பார்வையில் வாங்குது, உங்களுடைய ராசிக்குமே அந்த பார்வை கிடைக்குது, செவ்வாயுடைய பார்வை சமசப்தமாக. ஸோ நீங்கள் புதுசாக ஒரு எக்ஸசைஸு ரொட்டீன், டெய்லி ரொட்டீன் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப ஆக்டிவாக ப்ரிஸ்காக இருக்க வேண்டிய டைமாக இருக்கும். ஸோ எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு டைமாக தான் இது இருக்கும். மாணவர்களுக்கு இதாவது நான் ஆசைப்பட்ட கோர்ஸ் கிடைக்கல, ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ஒரு பிளான் இருக்குது, பட் அது நமக்கு நினச்ச பிளானில் படிக்க முடியல, அதை பண்ண முடியல, அந்த மாதிரி சில இதெல்லாம் இருந்து இப்போ எல்லாமே மாறும். இனிமேல் எல்லாமே மாறும். ஸோ நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம், நான் ஆசைப்பட்ட கோர்ஸ் எடுக்கிறதுக்கான காலம், படிப்பில் நல்ல ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்காக, இவ்வளோ நாள் நான் ஏன் இது எனக்கு தெரியாமல் இருந்துச்சு, ஏன் நான் இப்படி பண்ணலை, இப்போ பிரைட் ஸ்டூடெண்ட்டுன்னு மற்றவங்க சொல்கிற அளவுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கான காலமாகவும் இது இருக்கும். ஸோ மாணவர்களுக்கும் இது நல்ல காலமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து கல்யாணம் அதுக்கான முயற்சிகள் இருக்கீங்கன்னா தாராளமாக இப்போ திருமணத்துக்கான இதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஆரம்பிக்கணும் இல்லையா? ஆரம்பிக்காமலே நம்ம வந்து அதை தள்ளி தள்ளி நடக்குமா நடக்குமா அந்த பயம் இல்லை. எல்லோரும் சொல்கிறாங்க என்னால் பண்ண முடியுமா, அந்த தயக்கமே இப்போ தேவையில்லை, தூக்கி போட்டுருங்க. தாராளமாக இப்போ உங்களுக்கு நடக்கும். இப்போ நடக்கலைன்னா வேறு எப்போவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த பீரியட் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தைரியமாக நீங்கள் இறங்கி பண்ணலாம். புதுசாக வந்து வேலைக்கு வெளியூர் நான் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ மாதத்தோடைய பிற்பகுதி டிசம்பர் 15ஆம் தேதி வந்து சூரியன் உங்களுடைய அஷ்டமாதிபதியாகி அவர் 12ஆம் இடத்துக்கு வராரு. வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வேலை கிடச்சி போகிறதுக்கான டைம் இருக்கும். வேலையில் ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்குமே இப்போ வந்து அதுக்கான ஒரு ஏன்னா 6ஆம் இடத்த வந்து 8ஆம் அதிபதி 12லேருந்து 6ஆம் இடத்தை பார்க்கும்போது வேலையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கான டைமாகவும் இது இருக்கும். ஸோ அது மாதிரி பெட்டர், இன்னும் கொஞ்சம் பெட்டர் உங்களுக்கு இல்லை எனக்கு நல்லா தான் இருந்தேன், சடனாக வந்து ஒரு வேலை போயிடுச்சு அப்படின்னா அது வந்து நீங்கள் நெகட்டிவ் சென்ஸில் எடுத்துக்க தான் வேணால், ஒன்று போச்சுன்னா இன்னொன்று இதோட பெட்டராக ஒன்று கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ பெட்டர் பேக்கேஜ், பெட்டர் சேலரியில் ஒரு விஷயம் வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான டைமாக இந்த இது இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்களை வந்து நல்ல கிரக நிலைகள் வரும்போது உங்களை ஒரு ஸ்டெப்பு மேலே இன்னும் அஹெட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டெப் முன்னாடி உங்களை கொண்டுட்டு போகணுன்னா இருக்கிற இடத்துலேருந்து உங்களை எடுக்கணும். நீங்களாக போகலைன்னா டைமே உங்களை எடுத்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அப்படி நடந்தாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவாக உங்களை வந்து இன்னும் ஒரு படி மேலே நல்ல இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ நீங்கள் அதாவது நீங்களே பாசிட்டிவாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்களும் இப்போ பாசிட்டிவாக தான் நடக்கும். அதனால் இந்த டைமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுயஜாதகத்துலேயும் தசாபுக்தி நல்லா இருக்குன்னா இந்த டைம் வந்து ரொம்ப சும்மா செம்மையாக இருக்கும். சுயஜாதகத்தில் வந்து ஒரு மோசமான தசாபுக்தி நடக்குது அப்படின்னா அப்பவும் இந்த டைம் உங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் இருந்ததை விட பெட்டராகவே உங்களை வந்து பாசிட்டிவாக ஃபீல் பண்ண வைக்கிற காலமாகவே தான் இருக்கும். ஸோ மகரத்தை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்ல காலம், நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. 6ஆம் அதிபதியாகி புதன் 11ஆம் இடத்துல வந்து இருக்கும்போது வேலையினால் லாபம், மற்றவர்கள் அடுத்தவர்கள் மற்றவர்கள் அது என்ன சொல்கிறது, அடுத்தவர்கள் பணத்தினால லாபம், பங்குச்சந்தை இந்த மாதிரி விஷயங்கள்னால லாபம். ஸோ இப்போ இந்த மாதிரி அடுத்தவங்க பணத்தை வச்சு முதலீடாக வச்சு ஏதாவது ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த விஷயங்கள் எல்லாமே லாபம். ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் லாபம். ஸோ இந்த மாதிரி பாக்கியாதிபதியாகி புதன் லாபஸ்தானத்தில் இருப்பது கண்டிப்பாக லாபத்தை உங்களுக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்குற இதாக தான் இருக்கும். ஸோ அதனால் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதுவும் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால இந்த இந்த புதன் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களுக்கும் இது வந்து எல்லா மோஸ்ட்லி எந்த ஃபீல்டில் இருந்தாலும், அந்த மாதிரி ஆட்டோமொபைல் ஃபீல்டில் இருந்தாலும், இது எல்லா ஃபீல்டில் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நல்ல நல்ல ஒரு இதில் இருக்குது. புதிதாக கடன் வாங்கி நான் வந்து தொழிலை விஸ்தாரப்படுத்த போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்குமே இது வந்து ரொம்ப நல்ல பீரியடாக இருக்கும். பிறகு பொருளாதாரம், குடும்பத்தில் வந்து சனி செவ்வாயுடைய பார்வை இருக்குன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து வேலைக்காக கொஞ்சம் ஒரு சில ட்ராவல்ஸ் எல்லாமும் பண்ணுவீங்க. பட் நீங்கள் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணதுக்கும் இப்போ ட்ராவல் பண்ணுறதுக்கும் இருக்கும். குடும்பத்தை கொஞ்சம் அடிக்கடி பிரிஞ்சு போயிட்டு வேலைக்காக நீங்கள் ஏதாவது ட்ராவல், ஏன்னா சுகாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கும்போது சிலருக்கு சொத்து பத்துக்கள் வாங்குறேன் அப்படிங்கிற விஷயங்களில் ஒரு சில வந்து
நல்ல விஷயங்கள், சுப விஷயங்களுக்காக கடன்களை ஏற்படுத்திக்கிறவங்க இல்லையா, அது மாதிரி வேலைக்காக ஒரு சில ட்ராவல்லாம் பண்ணி அதனால் ஃபேமிலியை கொஞ்சம் அடிக்கடி கொஞ்சம் பிரிஞ்சு போய் வர மாதிரி இருக்கும். பட் எதுவுமே நெகட்டிவ் சென்ஸில் இல்லை, எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்காக ஒரு ஷார்ட் ட்ராவல்ஸ் பண்ணிட்டு வர்றதும் அந்த மாதிரியாக தான் இருக்கும். மற்றபடி குடும்பம், பொருளாதாரம், புதிதாக வரன், திருமணம், பிறகு வந்து ஹெல்த்து, ஸ்டூடெண்ட்ஸு, வயசானவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப நல்ல காலமாக இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள், இந்த பீரியடை யூஸ் பண்ணிக்கோங்க. All the best. கண்டிப்பாக மகரத்துக்கு இது ஒரு திருப்பம் தரும் மாதம் தான். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போது நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பலன். இப்போது நீங்கள் துல்லியமான பலன்கள் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கும் ராசி பலன் பார்க்கணும். எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு மேச ராசி மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மேஷம் மிதுனம் ரெண்டுக்குமான ராசி பலன்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடச்சிரும். துல்லியமாக ஓரளவுக்கு நியர்பை இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத உங்களுக்கே நீங்கள் வந்து ஒரு ஓரளவுக்கு துல்லியத்தோடு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ரெண்டையும் சேர்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது நல்லாயிருக்கும். இன்கேஸ் எனக்கு வந்து லக்னம் தெரியாது, ராசி மட்டும்தான் தெரியும்னா நீங்கள் எந்த ஒரு வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் எந்த ஒரு இதில் கொடுத்தாலும் அவங்களோட ஹாரோஸ்கோப்பை நீங்களே ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ that நீங்கள் என்ன லக்னம் லான்னு போட்டிருக்கோம், ஓகே, இங்கிலீஷில் வந்துன்னா அசன்டன்னு போட்டிருக்கோம். ஸோ இந்த லான்னு போட்டிருக்க எந்த ராசியோ அந்த லக்னமும் அந்த லக்னத்துக்கும் உங்களோட ராசிக்கும் சேர்த்து நீங்கள் ராசி பலனை பார்த்துக்கோங்க. இதுக்கு இதெல்லாம் ஏன்னா உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுதான் மெயின், அதுதான் 80% உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தீர்மானிக்கிறது. இந்த கோச்சாரம், இந்த ராசி பலன்கள் எல்லாமே பொது பலன்கள். இவை உங்களோட தசாபுக்தியோட கலந்து தான் வேலை செய்யும். ஸோ உங்களுடைய தசாபுக்தியில் ஓரளவு இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இல்லைன்னா கோச்சாரம் வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இப்போ நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு 20% உங்களுக்கு அதை சமாளிக்கக்கூடிய விதமாக இந்த இது இருக்கும். இது ஒரு சைன் போர்டு மட்டும்தான். இதுவே நீங்கள் பிரதானமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி மொத்தமும் அப்படியே நடக்கும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய தசாபுக்தி தான் மெயினாக நடக்கும். கோச்சாரம் அப்படிங்கிறது அதற்கான சப்போர்ட் மட்டும்தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய தசாபுக்தி கோச்சாரம் ரெண்டையும் இணைத்து பலன் பார்த்துக்கோங்க. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் இது போல் உங்களுக்கான ராசி பலன்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கும்.